Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இன்னைக்கு நம்ம ஷோக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க வந்து இந்த வாரம் சண்டே வந்து ஒரு வீக்கெண்ட் ஷோ பண்ணலாம், ஒவ்வொரு சண்டேவும் ஒரு வீக்கெண்ட் ஷோ பண்ணலாம், ரவுண்ட் அப் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி இந்த நிகழ்ச்சியோட இறுதியில பேசுவோம் சார்.
ஓகே.
நேத்து sensex nifty இரண்டுமே பாத்தீங்கன்னா ஒரே லெவல்ல தான் முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். sensex பாத்தீங்கன்னா 1.4%, நிஃப்டி வந்து 1.3% இன்க்ரீஸ் ஆகி முடிஞ்சிருக்கு சார். இன்னைக்கு மார்க்கெட் கண்டிஷன் எப்படி இருக்கும் சார்?
நீங்க முதல்ல சொன்னது ஒரே லெவல் அப்படின்றது பர்சன்டேஜ் டேர்ம்ஸ்ல ஒன்னா இருந்தாலுமே புள்ளிகள்ல பாத்தீங்கன்னா அது வந்து வேறு வேறா இருக்கும். sensex வந்து ஏறக்குறைய 1000 புள்ளிகளுக்கு மேலாகவும், நிஃப்டி வந்து ஒரு 327 புள்ளிகள் கிட்ட உயர்ந்தும் தான் நேற்றைய தினம் முடிந்திருக்கிறது. ஸோ இன்றைய தினம் பார்க்க போமானால் நம்ம எதிர்பார்த்த வண்ணமே, தற்போதைய நிலைமைக்கு எதிர்பார்த்த வண்ணமே அந்த பையிங் ஃபேக்டர் வந்து இன்னும் அதிகரித்திருக்கு. ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து சந்தை வந்து தாண்டும் பொழுதும் கூடுதலாக அந்த ஷார்ட் பொசிஷன்ஸ் வந்து கவர் ஆகி மறுபடியும் லாங்ஸ் இனிஷியேட் ஆகக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கிறோம். ஹோவர் தற்போதைய நிலைமைக்கு 23,700 to 23,800 புள்ளிகள் அப்படின்றது ஒரு மிகவும் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக அமைகிறது. இந்த லெவல் வரும்பொழுது கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ஏன்னால் இந்த லெவல் தாண்டி விட்டால், ஒரு வேளை தாண்டி விட்டால் 24,000 24,200 புள்ளிகளுக்கு செல்லுகின்ற வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கிறது. தற்போதைய டெக்னிக்கல் சார்ட்ஸ், நீங்க கேண்டில் ஸ்டிக் சார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏறக்குறைய ஆறாவது நாள் ஒரு புல்லிஷ் ஸ்டிக் ஃபார்ம் ஆகி, புல்லிஷ் கேண்டில் ஸ்டிக் ஃபார்ம் ஆகி வந்து கண்டினியூஸ் மூவ் அப்படின்றத ஃபார்ம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. 22,300லேருந்து தற்போதைய லெவலுக்கு, that is 23,658 கிட்ட. ஸோ 6 புல்லிஷ் டேஸ் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம், which is a very strong, தற்போதைய நிலைமைக்கு ஸ்ட்ராங் பேட்டர்ன். அதே சமயத்தில் இந்த மாதிரி 6 நாட்கள் வந்து இவ்வளோ சிறப்பாக ஒரு பையிங் நடக்கும்பொழுது அது ஓவர் பாட் லெவலுக்கு செல்லுகின்ற, அதாவது செல்லர்ஸ் இனிமே இல்லாமல் நிறைய எல்லாமே பயர்ஸாக மாறுகின்ற ஒரு சூழல் எதிர்பார்க்கக்கூடியதனால் கவனிக்க வேண்டும் என்பதையும் நான் கூறிக்கொள்கிறேன். ஸோ 23,700, 23,800 லெவல்ஸ் வந்து அந்த பேரியர் வந்து ஒரு மிகவும் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதை தாண்டி விட்டு நாம் க்ளோஸ் செய்தோமானால் 24,000 24,000 புள்ளிகள், 24,200 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை தொடுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தற்போதைய லெவல் சப்போர்ட் அப்படின்னு பார்க்க போமானால் 23,400 புள்ளிகள், அதே போல 23,553 அப்படின்ற அடுத்த ஒரு சப்போர்ட் லெவலும் நம்ம சொல்லிக்கலாம். So this is where the market is now. இதுக்கு மெயினாக காரணிகள் அப்படின்னு பார்க்க போனால் டிஐஎஸ் எஃப்ஐஎஸ் வந்து நேற்றைய தினம் மிகவும் சிறப்பாக 3,055 கோடி ரூபாய் நெட் பயர்ஸாக கேஷ் செக்மெண்ட்ல வந்து அமைஞ்சிருக்காங்க. ஸோ கடந்த 3 செஷன்ஸ் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா 3,000 கோடி, 7,000 கோடி, மறுபடியும் 3,000 கோடி, ஸோ 13,000 கோடி நெட் பயர்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ இந்த அதாவது 3-4 நாட்களுக்கு முன்பதாக வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 25,000 கோடிக்கு நெட் செல்லர்ஸாக இருந்த எஃப்ஐஐஸ் வந்து கடந்த 3 நாட்களுடைய பையிங் மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 13,000 கோடிகளுக்கு நெட் பயர் ஆகி இப்போது மாதத்துக்கு உள்ளான ரேட், மாதத்துக்குள்ளான டேட்டா பார்த்தீங்கன்னா -13,000, அதாவது நெட் செல்லர்ஸாக 13,000 கோடிக்கு எஃப்ஐஐஸ் வந்து அமைஞ்சிருக்காங்க இந்த மாதத்துடைய டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா. ஸோ 25,000 கோடி, 25,000 கோடியிலிருந்து 13,000 கோடியாக குறைந்திருக்கிறது என்றதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ கடந்த 3 நாட்களாக வெரி ஸ்ட்ராங் பை. நேற்றைய தினம் டிஐஐஸ் கூட ஆனால் ஒரு ஒரு பயத்தோடும் அச்சத்தோடும் அவங்க ஒரு பையராக மாறி இருக்கிறத நம்ம பார்த்தோம். நேற்றைய தினம் அவங்களுடைய பையிங் வந்து ஏறக்குறைய 100 கோடிக்கும் கீழாக தான், குறைவாகத்தான் அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் 96 crores, 90 crores அந்த ரேஞ்சில் தான் டிஐஐ பையிங் வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து ரிஸ்க் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அப்படின்றதையும் எனக்கு ஒரு ஃபீலிங்காக தோன்றுது. அது என்னுடைய ஃபீலிங். பட் இப்போதைக்கு தற்போதைய நிலைமைக்கு எஃப்ஐஎஸ் வந்து இன்னும் ஸ்ட்ராங் பையிங் பேட்டர்ன் இருக்கிறதுனால I think அந்த 23,700, 23,800, 23,700, 800 புள்ளிகள் டெஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் செக்டர் வைஸ் மூவும் அக்ராஸ் the board மற்ற எல்லா விதமான செக்டர்ஸுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய இது முக்கியமாக நம்ம ஆல்சோ தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, ரீசன்ட் லோ, அதாவது 21,964 புள்ளிகள் அப்படின்ற லோலேருந்து 23,800 புள்ளிகள் வரும்போது ஏறக்குறைய 2,000 புள்ளிகள் நிஃப்டியில் மட்டும் ஒரு உயர்வை நம்ம பார்த்துருக்கிறோம். இந்த உயர்வை நம்ம பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தவில்லை என்றால் அது ஒரு நல்ல வாய்ப்பை நம்ம நழுவ விட்டோம் என்றதையும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்ன சார்?
ஓகே, முக்கியமாக நம்ம ஹை டெலிவரி ஸ்டாக்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்க்க போனீங்கன்னா, நேற்று தினம் ஹை டெலிவரி, இது கேஷ் செக்மெண்ட்ல ஹை டெலிவரி பார்க்க போனால் Chola Finance, suppose Reliance primarily back in அந்த பையிங் இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ளார வந்திருக்கிறது. முக்கியமாக அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஐபிஎல் நம்ம ஆல்ரெடி சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒரு 3-4 மேட்சஸ் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ரிலையன்ஸுக்குள்ளால இருக்கக்கூடிய அந்த ஜியோ பிளாட்ஃபார்ம் வந்து மிகவும் சிறப்பாக இந்த ஐபிஎல் காலகட்டத்தில் செயல்படும். அவங்களுடைய ரெவென்யூஸ் வந்து வருவாய் வந்து கூடுறதுக்கான மிக வலுவான ஒரு வாய்ப்பையும் இந்த சீசன் வந்து அவங்களுக்கு தருகிறது. So therefore I think Jio is back in Jio platforms, Jio Finance இல்லை, ஜியோ பிளாட்ஃபார்ம்ஸ். அது வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய ஒரு ஜியோ, அந்த ஜியோ பிளாட்ஃபார்ம், அதுதான் ஜியோ ஹாட் ஸ்டார் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து ஒரு ஃபேவராக நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ ஆட் ரெவன்யூ கூடும், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா இருக்கக்கூடியதுனால I think அந்த pull back on Reliance is beginning to happen.
அதே போல் பாரதி ஏர்டெல் ஆல்மோஸ்ட் ஒன் வீக்காக நம்ம கூறிக்கொண்டிருக்கிறோம், இன்னும் சிறப்பாக அங்கே ஹை டெலிவரி நடந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் Axis Bank and Tata Consumer Products. So இதெல்லாம் ஹை டெலிவரி நேற்றைய தினம் கேஷ் செக்மெண்ட்டில் நடந்திருக்கக்கூடிய பங்குகள். ஸோ அதே போல் லாங் பில்டப் அப்படின்னு நீங்கள் F&O data வச்சு நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பார்க்க போமானால் முக்கியமாக லாங் பில்டப் வந்து அப்போலோ டயர்ஸ், டீடாகர் வேகன்ஸ், சின்ஜீன் அது வந்து ஃபார்மா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஹட்கோ மறுபடியும் லாங் பில்டப், அது ஒரு வாரத்துக்கு வரும் லாங் பில்டப் செக்மெண்ட்டுக்குள்ளாக ஒரு நாட்கள் வரும், மறுபடியும் ஒரு வாரத்துக்கு அது அந்த செக்மெண்ட்லேயே இருக்காது, மறுபடியும் பையிங். ஸோ ஒரு ஃபேஸ் மேனரில் வந்து ஹட்கோவில் பையிங் நடந்து கொண்டிருக்கிறது F&O செக்மெண்ட்ல. அது வந்து நம்ம கேஷ் செக்மெண்ட்ல இம்பாக்ட் ஆகுதுன்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே போல் short build up of stocks அப்படின்னு நம்ம பார்க்க போவோம்னால் JSL Jindal steel, அப்புறம் டெலிவரி DELHIVERY delivery என்றக்கூடிய பங்கு, அதே போல் சிஜி பவர் இந்த பங்குலையும் of course we also have BSE. முக்கியமாக ரொம்ப நாள் கழித்து ஷார்ட் பில்டப்ல வந்து பிஎஸ்சி வருகின்ற ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். இது எக்ஸ்பைரிக்கான ஷார்ட் பில்டப்பாக இருக்கலாம், அல்லது இது வந்து இந்த ரன்னப்புக்கான ரேஞ்சின் முடிவாக மக்களுக்கு தோன்றிவிட்டால் சரி பிஎஸ்சிக்கு இனிமே நம்ம ஷார்ட் பொசிஷன் பில்ட் பண்ணலாம். வருகின்ற ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள் துவங்கிவிடும். ஸோ இந்த குவார்டர் முழுவதுமாக சிறப்பாக செயல்படாத எக்ஸ்சேஞ்சஸோடைய ரிசல்ட்ஸ் வந்து அவ்வளோ சிறப்பு இருக்காது, இதுவும் ஒரு காரணம் இருக்கலாம். பட் பிஎஸ்சி மிக நாட்களுக்கு பிறகு short build up in F&O செக்மெண்ட்டை நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுக்கு பல விதமான காரணங்கள், ஒரு சில காரணங்களை நான் கூறினேன். பட் இது கொஞ்சம் தயவு செஞ்சு ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ மார்க்கெட் ஏறதுனால எக்ஸ்சேஞ்ச் வந்து நீங்கள் ஷார்ட் பில்டப்பில் பார்க்கறது வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு காரணியாக எனக்கு தோன்றுகிறது, அதனால கூறுகிறேன். And also Infosys in short build up.
Sir, இன்னைக்கு ஏசியன் மார்க்கெட்டோட கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கு சார்? அது இந்திய மார்க்கெட்ல எப்படி பிரதிபலிக்கும் சார்?
ஆசிய சந்தைகள் பார்க்க போகுமானால் இரண்டு எக்ஸ்ட்ரீமுக்கு ட்ரேட் ஆகிக்கொண்டு வர்த்தகம் ஆகிக்கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை நம்ம பார்க்கிறோம். ஒரு எக்ஸ்ட்ரீம்ல வந்து நிக்கே 225 327 புள்ளிகள் உயர்ந்து தற்போது வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஹாங்செங், ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய ஹாங்செங் இண்டெக்ஸ் வந்து 350 புள்ளிகள் கிட்ட ஒரு சரிவை சந்தித்து வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு நடுவில் தான் ஆசிய சந்தைகள் அனைத்தும் தற்போதைய நிலைமைக்கு அடங்கியிருக்கிறதுன்றதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி ஷாங்காய், சிங்கப்பூர் மற்ற எல்லாமே ஒரு மிக்ஸ் லெவலில் இருக்கக்கூடியது. +2 points, +15 points, -12 points இந்த லெவலில் தான் இருக்கிறது. முக்கியமாக ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸ் ஏறின காரணி வந்து நேற்றைய தினம் டாலர், யூஎஸ் டாலர் வந்து எண்ணுக்கு அகேன்ஸ்டான அந்த யூஎஸ் டாலர் ரேட் வந்து மறுபடியும் பழைய 150 எண்ணுக்கான அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு காரணம்.
அது ஒரு பாசிட்டிவாக ஜாப்பனீஸ் சந்தைக்கு வந்து அமைகிறது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்பவுமே வீக்கர் என் தேவை என்றதுதான் அவங்களுடைய ஆல்வேஸ் பர்மனன்ட் ரிக்குவயர்மெண்ட்டாக இருக்கிறது. எப்போ பார்த்தாலுமே அவங்க எண் வந்து அது டாலருக்கு நிகராக ரொம்ப மிகவும் குறைவாக வைக்க வேண்டும். ஏனெனில் அவங்க வந்து பெரும்பாலும் அளவில் எக்ஸ்போர்ட் செய்கின்ற அந்த டு the US, அவங்களுடைய கிரேட்டஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் வந்து யூஎஸ் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கும்போது டெஃபினட்டாக ஒரு வீக்கர் எண் அவங்களுடைய எக்ஸ்போர்ட்ஸுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அப்படின்ற காரணிக்காக வீக்கர் எண் அவங்களுக்கு தேவை. அதுதான் அப்படிதான் வைப்பார்கள் என்றதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ டாலர் என் ரேட் வந்து தற்போதைய நிலைமைக்கு 150 தாண்டி இருக்கிறது. That is also positive for the Japanese economy. And ஜப்பானுக்கு எதிராக எந்த விதமான சாங்ஷன்ஸும் தற்போதைய நிலைமைக்கு இல்லை. ஸோ இது ஒரு பக்கம். மற்ற நாடுகள் வந்து மறுபடியும் குழப்பத்துக்காக உள்ளாயிருக்கார்கள். யுஎஸ் பிரசிடென்ட் நேற்றைய தினம் வந்து ஆட்டோ, ஃபார்மா மற்ற பல செக்டர்ஸுக்கு அகேன்ஸ்டா டாரிஃப் வர இருக்கிறது, ரிட்டாலியேட்டரி டாரிஃப் வர இருக்கிறது அப்படின்றது தெளிவாக திருப்பியும் கூறி இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் சொன்னார். அதாவது வெனிசுவேலா அப்படின்ற ஒரு நாட்டிலிருந்து எந்த ஒரு நாடு, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நாடு கச்சா எண்ணெய் வாங்குவதாக இருந்தாலுமே அந்த வாங்குகின்ற நாட்டுக்கு 25% டாரிஃபை புதிதாக செலுத்துவேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கூறியிருக்கிறார். ஸோ மறுபடியும் பழையபடி கன்ஃபியூஷன், எதுக்கு யார் என்ன நடக்க போறதுன்றது ஒரு தெரியாமல் அந்த ஒரு வர்த்தக போரின் ஒரு ஓவர் ஹேங், அந்த ஒரு நிழல் வந்து தற்போதைய நிலைமைக்கு எல்லா சந்தைகளுக்கும், உலகிற்கு இருக்கிற எந்த விதமான சந்தைக்கும் மேல் அந்த ஓவர் ஹேங் வந்து இருக்கிறது. So this is affecting international markets everywhere. So நம்ம சந்தை வந்து கோர்ஸ் ஏப்ரல் 2ஆம் தேதி நமக்கு தெரிய வரும் எந்த விதமான சாங்ஷன்ஸ் அண்ட் tariffs வந்து ரிட்டாலியேட்டரி tariffs நம்ம நாட்டின் பொருட்களுக்கு எதிராக யுஎஸ் பிரசிடென்ட் அமல்படுத்த போகிறார் என்றதை காத்திருந்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும். பட் அது வரைக்குமே இந்த மூடு வந்து தற்போதைய நிலைமைக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. ஸோ இந்த அப்ஸ்விங் மூடு வந்து கண்டினியூ ஆகின்ற வாய்ப்பு இது ஆல்சோ இந்த வாரம் வந்து நமக்கு எஃப்என்ஓ எக்ஸ்பைரின்றது மறந்து விட வேண்டாம். ஸோ இதையும் மனதில் கருதி கொண்டு அந்த வாலட்டிலிட்டி தற்போது இனிமேல் இன்க்ரீஸ் ஆகின்ற வாய்ப்பும் நமக்கு இருக்கிறது. முக்கியமாக ஆல்சோ அடுத்த திங்கள் 31ஆம் தேதி, மார்ச் 31ஆம் தேதி நீங்கள் என்எஸ்சி, அதாவது வர்த்தக விடுமுறை நாள் அப்படின்றதை நம்ம மக்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ மார்ச் மாதத்தில் இந்த வெள்ளியோட இந்த மாதத்துடைய வர்த்தகம் வந்து முடிந்து விட்டுவிடும். அது வியாழன் அன்று எஃப்என்ஓ எக்ஸ்பைரும் இருக்கிறது. ஸோ இந்த பல காரணிகளும் பிளஸ் ஏப்ரல் 2ஆம் தேதி எந்த விதமான டாரிஃப் நமக்கு அகேன்ஸ்டா வரப்போகுதுன்றதே ஒரு குழப்பத்தில் இருக்கிறதுனால டெஃபினட்டா இன்னும் சந்தை ஏற ஏற வாலட்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகின்ற ஒரு வாய்ப்பு சந்தைக்கு உள்ள இருக்கிறது என்றது தெரிந்து அதுக்கு அது ஒரு மனதில் கருதி கொண்டு நாம் வர்த்தகத்துக்குள்ளார செல்ல வேண்டும் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன்.
சார், நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தை அப்படிங்கிற செக்மெண்ட்ல நம்ம டெய்லி ஒரு ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்ம நேயர்கள் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்றாங்க.
ஓகே,
இப்ப நேத்து வந்து அந்த மார்க்கெட்ல அந்த விலங்குகளை குறிப்பிட்டு சொல்றதை பத்தி பேசியிருந்தோம். அது புல் மார்க்கெட்டை பத்தி நம்ம பேசியிருந்தோம் சார்.
ஆமாம்,
இன்னைக்கு நம்ம பியர் மார்க்கெட் அப்படிங்கறது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஓகே. ஆக்சுவலாக பேர் மார்க்கெட் வந்து கொஞ்சம் முன்னால் பேசியிருந்திருக்கோம். சந்தை சரிந்திருக்க அந்த ஒரு காலகட்டத்தில் பேசியிருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்னு எனக்கு ஒரு ஃபீலிங். பட் நெவர்தலெஸ் நேற்றைய தினம் நம்ம புல்லை பார்த்தோம். ஸோ புல் மார்க்கெட் அப்படின்ற எந்த ஒரு ஃப்ரேசிங் அப்படின்றது எது காரணம் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னால், முக்கியமாக ஒரு புல் வந்து தன்னுடைய எதிரில் நிற்கக்கூடிய அந்த ஒரு எதிரியை பறக்க விட்டு தான் அதை தூக்கி தூக்கி காற்றில் பறக்க விட்டு பிறகு அதை கொல்லுவதோ உடல் ரீதியாக பாதிப்பு செய்கிறதோ என்றதே அதோடைய நோக்கம். ஸோ அந்த throwing up indicates a bull market. அதே போல் ப்ரைஸஸ் இன்க்ரீசிங். ஸோ பேர் மார்க்கெட்ன்றது அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக ஒரு கரடி என்பது தன்னுடைய இரையை வந்து கொல்லுவது இல்லை எப்படி என்றது நீங்க பார்த்தீங்கன்னா, முக்கியமா அது வந்து தரையில் அமர்த்தி தன் முன் கரங்களை வைத்து அதை கீறி அதன் கொல்லுகின்ற ஒரு நிகழ்வு தான் அந்த பேர் மார்க்கெட் ஃபேஸ். ஸோ அந்த தரையில் அமர்த்தி அந்த எதிரியை வந்து கொல்லுவதும், அது கீழே அமர்த்தி விட்டு அதை கொல்லுகின்ற ஒரு நிகழ்வை அந்த பேர் வந்து செயல்படுகின்ற ஒரு விதமாக அதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்றத அது சொல்லலாம். ஸோ அதே போல் பேர் மார்க்கெட் ஃபேஸ் அப்படின்னு நம்ம சொல்ல போவோமானால், ப்ரைமர்லி அந்த விலையை, அது ஒரு அண்டர்லைங் அசட்டோடைய விலை, அது stockmarket இண்டெக்ஸாக இருக்கலாம், பங்கா இருக்கலாம், அண்டர்லைங் அசெட் எதுவாக இருந்தாலும், அது தங்கமாக இருக்கலாம், வெள்ளியாக இருக்கலாம், கச்சா எண்ணெயாக இருக்கலாம், ஒரு பங்கின் விலையாக கூட இருக்கலாம். அதை வந்து இன்னும் கீழே அழுத்தி அந்த அந்த அண்டர்லைங் அசட்டோடைய விலை குறைக்க வண்ணமாக அந்த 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 மார்க்கெட் ஃபேஸை வந்து இன்னும் கீழ் நோக்கி அழுத்துவது என்பதுதான் bear market phase. So bear market ஃபேஸில் என்ன நடக்கும் அப்படின்றதுனா, அதிகபட்சமான செல்லர்ஸ் வந்து சந்தையில் இருப்பார்கள், பையர்ஸ் வந்து மிகவும் குறைவாக இருப்பார்கள். புல் மார்க்கெட் ஃபேஸ்ல அதிகபட்சமாக பையர்ஸ் இருப்பாங்க, செல்லர்ஸ் மிகவும் குறைவாக இருப்பாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு நாள் I think கடந்த வாரம் நம்ம கூறணும், பங்கு சந்தை என்பதும் இல்லை எந்த விதமான இந்த மாதிரி ட்ரேடிங் மார்க்கெட்டாக இருக்கிறதும் ஒரு போர். அந்த போர்ல வந்து பையர்ஸ் இருக்காங்க, செல்லர்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய போட்டியில் நடுவில் நடக்கின்ற அந்த போட்டி தான், அந்த போர் தான் அந்த குறிப்பிட்ட சந்தையுடைய செயல்பாடு. ஸோ புல் மார்க்கெட் ஃபேஸ் பையர்ஸ் அதிகமாக இருக்கிறது, செல்லர்ஸ் அப்படின்றது அந்த கூட்டத்தை தோற்கடித்து விலையை ஏற்றுவது என்பது ஒரு bull market phase. Bear market phase என்பது செல்லர்ஸ் அதிகரித்து அந்த பையர்ஸை வந்து தோற்கடித்து விலையை குறைப்பது என்பதுதான் Bear Market. அதில் குறைந்த வண்ணமாக நடக்க வேண்டும் என்ற அந்த ஒரு அழுத்துவது என்பதுதான் Bear Market ஃபேஸ். ஸோ இதன் அடிப்படையில் தான் இந்த Bear Market ஒரு கண்டினியூஸாக வந்து விலை குறைந்த வண்ணமாக சந்தை செயல்படும் போது அது ஒரு Bear Market ஃபேஸ் என்று நம்ம கூறுகிறோம்.
Super sir. Sir, வேற ஏதாவது சிறப்பு செய்திகள் இருக்கா சார்?
இன்றைய தினம் யூஎஸ்ல வந்து முக்கியமாக கன்சியூமர் சென்டிமெண்ட் ரீடிங் வர இருக்கிறது. அஃப்கோர்ஸ் இந்த கன்சியூமர் சென்டிமெண்ட் ரீடிங் வந்து ரொம்ப பெரிய டேட்டாவா இல்லாதனாலும் அட்லீஸ்ட் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கன்சம்ஷன் மூடு வந்து எப்படி இருக்குன்றது நமக்கு தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ஸோ இந்த டேட்டா வந்து மே இம்பேக்ட் அந்த கன்சம்ஷன் வந்து எப்படி இருக்கிறது, இந்த கன்சம்ஷன் இம்பேக்ட் எப்படி இருக்கும், அந்த சென்டிமெண்ட் எப்படி இருக்கும் என்பதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். So I think that is அது அந்த ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டேட்டா நாம் பார்க்க இருக்கிறோம் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். அஃப்கோர்ஸ் இன்றைய தினம் வந்து ஐபிஓஸ், நம்ம கடந்த வாரம் கூறியிருக்கக்கூடிய ஐபிஓஸ் உடைய கடைசி Subscription நாள். ஸோ ஐபிஓஎல் சப்ஸ்கிரைப் செய்கின்ற இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து இரண்டு ஐபிஓக்கள் இன்றைய தினம் முடிய இருக்கிறது. சப்ஸ்கிரைப் செய்யும் என்று நினைத்தோமானால் முடிவுக்கு முன்பதாக அந்த Subscription முடித்து செய்ய வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். வெற்றியாக அமையட்டும். Please protect your capital during trade.
Sir, இந்த நிகழ்ச்சி நம்ம ஆரம்பிக்கும் போது கேட்டிருந்தேன் சார் வீக்கெண்ட் ஷோ பத்தி. ஸோ அந்த வீக்கெண்ட் ஷோல நம்ம என்னெல்லாம் கவர் பண்ண போறோம் சார்? அந்த வீக்கெண்ட் ஷோ ஏன் வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்ப முக்கியமானது?
ஓகே, வீக்கெண்ட் ஷோ அப்படின்றது அது வீக்கோட கடைசி அப்படின்னு நம்ம நினைத்து செய்தாலுமே அது அடுத்த வாரத்தின் துவக்கத்தில் தான் அந்த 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 டேட்டாவை வந்து நம்ம அந்த இன்டர்வியூ அந்த ரீடிங் வந்து நம்ம பப்ளிஷ் பண்ண போகிறோம். முக்கியமாக அதை நடந்து முடிந்த அந்த வாரத்துடைய ஒரு டோட்டல் சம்மரி அப்படின்றத நம்ம ஒரு கேப்சூலாக நம்ம கொடுக்க போகிறோம். It will cover a lot of information. அது என்னவென்றது சொல்லிவிட்டால் அதோடைய சர்ப்ரைஸ் பேக்கேஜ் வந்து முடிஞ்சிடும். ஸோ என்னுடைய நோக்கம் என்னன்னா it will cover a lot of information. அதாவது வீக்லி சார்ட்ஸ் முதல் கொண்டு வீக்லி எஃப்ஐஐ டிஐ டேட்டா, உலக நாட்டில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள், மற்ற சந்தைகள், அதாவது currency, commodity and also gold and silver, இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங் செய்திகள் வந்து கவர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அந்த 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 வீக்கெண்ட் ஷோல இருக்கும். So it is more of a summary, அதாவது நடந்து முடிந்த வாரத்தோடைய ஒரு சம்மரி, நடக்கின்ற வாரத்துக்கு என்ன எதிர்பார்ப்புகள் அப்படின்றதையும் அதை எடுத்து சொல்ல போகிறோம். அதில் எக்ஸாக்ட் கண்டென்ட் என்னன்றது நான் சொல்ல விரும்பல. அது வந்து மக்கள் அது டெஃபினட்டாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மக்கள் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் இவங்க கேட்குற, அதாவது நேயர்களுடைய பல கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கின்ற, பதிலை சொல்லுகின்ற ஒரு வாய்ப்பாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். So that is importance of weekend show, Karthik.
Super sir, super sir. நேயர்களுக்கு விழிப்புணர்வினை ஏற்படுத்திட்டே இருக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய விஷயத்துக்கு thank you so much sir.
ஆமாம்.
நன்றி. நாளை சந்திப்போம் சார்.
மேலும் Nanyam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.